நாட்டையே அச்சுறுத்துகிற ஒரு பாசிச பாம்பு, ஒரு சுனாமி மாதிரி வந்துட்டு இருக்கு. இதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே அமைப்பாக இன்றைக்கு
இது ஒரு வலதுசாரி மதவெறி வேலை திட்டத்தின் ஒரு பகுதி.
ஆமாடா, ஏன்னா எங்களுடைய லேயர் உரிச்சிங்கன்னா கடைசியா சமத்துவம் சமூக நீதி இருக்கு. உன்னுடைய லேயர் உரிச்சா கடைசியா அங்க கோட்ஸே உட்கார்ந்துருக்கிறான்.
பிறழ் செய்திகள் என்கிற மிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் செய்திகளை அதிகமாக பரப்பிதான் வலதுசாரிகள் ஆட்சியை பிடிக்கிறார்கள்.
செய்தி சேகரிக்க செல்பவர்கள் ஒரு ஊடகத்தினுடைய பணியாளர்கள். அவர்கள் என்ன வேற வழி இல்லாம இந்த அவமானங்களை சகித்து கொண்டு இருக்க வேண்டிய நிலை.
நீங்கள் என்ன செயல் திட்டம் வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம், ஆனால் இங்கு சமூக நீதி செயல் திட்டம் இல்லாத ஒரு அரசியல் கட்சிக்கு எந்த அடித்தளமும் இருக்காது.
ஊடகவியலாளர்களும் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமையை சாதிக்க வேண்டிய ஒரு அமைப்பு சீரழிந்து கிடக்குது.
இந்த சமூக நீதி வரலாற்றை தகர்க்காமல் இங்கு ஒரு மக்கள் விரோத ஒரு மதவெறி அரசை உருவாக்க முடியாது என்கிற காரணத்தினால்தான்.
எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், சில மாதங்களுக்கு முன்பாக திரு அண்ணாமலை அவர்களுடைய ஒரு சின்ன ஆடியோ. அண்ணா, எனக்கு அர்ஜென்ட்டாக ரெண்டு திருக்கு திருக்குறள் வேணும்ண்ணா, ஞாபகம் இருக்கா? அந்த ரெண்டு திரு திருக்குறள் இப்போ பார்சல் பண்ணலாம் அவருக்கு. ஒன்று, யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. எதை காக்காட்டையும் பரவாயில்ல, குறைஞ்சபட்சம் வாயடக்கத்தை கற்றுக்கொள், பொது இடத்தில் என்ன பேசணுங்கிறத கற்றுக்கொள். இது அண்ணாமலைக்கு பார்சல் செய்யக்கூடிய முதல் திருக்குறள். ரெண்டாவது, தீயினார் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டப்படு. தீயினால் சூடு வச்சா கூட ஆறிடும், வடு மட்டும்தான் இருக்கும். ஆனால் நாவினால் சுட்டா காலத்துக்கும் இருக்கும். இது வந்து அண்ணாமலை கற்றுக்கொள்ள வேண்டிய பாலபாடம். இன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறாரு திரு அண்ணாமலை அவர்கள். அதில் லேயர்ஸ், ஒரு ஆனியனா ஆனியனை லேயர்ஸ் உரிக்க உரிக்க அதில் ஃபர்ஸ்ட் லேயர்ஸ் இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே திமுக ஆட்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிந்து திமுகவை இன்றைக்கு ஏன் ஆதரிக்கிறோம்? நாட்டையே அச்சுறுத்துகிற ஒரு பாசிச பாம்பு, ஒரு சுனாமி மாதிரி வந்துட்டு இருக்கு. இதை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே அமைப்பாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு. அதனால அதுக்கு சப்போர்ட் பண்றோம். இதை மறைத்து விட்டு இவங்கெல்லாம் திமுகன்னு ஒரு முத்திரை குத்தி அண்ணாமலையும் சரி அவருடைய புரோக்கர்களும் சரி அப்படி ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க. தயவு செய்து சொல்றேன், அந்த லேயருங்கிற அந்த அந்த கதையை இன்னையோட அவர் நிறுத்திடணும். ஏன்னா நம்முடைய லேயர், இங்க இருக்கக்கூடிய எல்லாருடைய லேயர் ஒண்ணுன்னா பிரிச்சு பாருங்க, கடைசியில் என்ன இருக்கும்? மனிதநேயம் இருக்கும், சமத்துவம் இருக்கும், சமூக நீதி இருக்கும், ஆண் பெண் சமத்துவம் இருக்கும். இதுதான் நம்ம எல்லாருடைய லேயர்ஸை உரிச்சிங்கன்னா கடைசியா இருக்கக்கூடிய சித்தாந்தம். இதுக்காக உயிரை கூட கொடுப்போம், ஏன்னா விலை போகிற ஆட்கள் அல்ல. அதே நேரத்தில் அந்த லேயர், அவனுடைய லேயரை பிரிங்க. நம்முடைய லேயர் பிரிச்சு கடைசியில போகும்போது அங்க பெரியார் உட்கார்ந்துருப்பாரு, மார்க்ஸ் உட்கார்ந்துருப்பாரு, அம்பேத்கர் உட்கார்ந்துருப்பாரு. அந்த லேயரை பிரிச்சு பிரிச்சு உள்ள போங்க, கடைசி யார் உட்கார்ந்துருப்பா? கோட்ஸே உட்கார்ந்துருப்பாரு. அந்த கோட்ஸேக்கு கோயில் கட்டணும்னு இன்னைக்கு பிரச்சாரம் நடக்குது. எவ்வளவு ஒரு கேவலமான பிறவி. ஸோ அந்த லேயர் உரிப்பை இன்றைக்கு எல்லாரும் பிரபலமாக்குங்க. எல்லா ஊடகங்களையும் நீங்க பேசும்போது லேயர் லேயர் இருந்தால் பேசினார்னா ஆமாடா, ஏன்னா எங்களுடைய லேயர் உரிச்சிங்கன்னா கடைசியா சமத்துவம் சமூக நீதி இருக்கு. உன்னுடைய லேயர் உரிச்சா கடைசியா அங்க கோட்ஸே உட்கார்ந்துருக்கிறான், ஏன்னா மதவெறி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ராமர் கோயிலை தொடர்ந்து வட இந்தியா முழுக்க பல இடங்களில் கலவரங்கள், நூற்றுக்கணக்கான வீடியோஸ் ட்விட்டர்ல உலவிட்டு இருக்குது. இஸ்லாமிய பகுதிகள், தாழ்த்தப்பட்டோர் பகுதிகள் எல்லாத்துலேயும் புகுந்து அடிக்கிறாங்க வெறியூட்டப்பட்ட சக்திகள். இதைத்தான் இந்த லேயர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த லேயரை தூக்கி போடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். அவர் வந்து காவல்துறையில் வந்திருக்கலாம், என்ன வந்தாலும் இருக்கலாம். தமிழ்நாட்டின் அரிச்சுவடி, தமிழ் மண் சமூக நீதி மண், தமிழ் இதழியலும் சமூக நீதி இதழியல். பெரியார் முதல் அண்ணா முதல் காமராஜர் எல்லாரும் பண்படுத்திய ஒரு அருமையான மண். ஜீவா போன்ற மகத்தான தலைவர்கள், அவங்களுக்கெல்லாம் சமூக நீதி, சமத்துவம், மனிதர்களிடத்தில் ஒரு நேயம், இதை தாண்டி என்ன இருக்கும்? எல்லாருமே அந்த மாதிரி சிந்தனை கொண்டவர்கள். பட் இவர் வந்து ஒரு தவறான சிந்தனையின் பிரதிநிதி. அவர் வந்து ஒரு மனிதநேயமிக்க பத்திரிகையாளரிடம் கேவலமாக நடந்து கொள்வது முதல் முறை அல்ல, பல முறை நடந்திருக்கிறாரு. சுட்டி காட்டுறதா இருந்தால் உங்களுக்கு தெரியும், நூறுரூபா, ரெண்டு ரூபா, இரநூறுபா, ஆயிரம், ரெண்டாயிரம்னு ஒரு முறை ஏலம் விட்டார். அப்போவே கடும் கண்டனங்கள் வந்தது, அப்பவும் திருத்திக்கல. அடுத்து பத்திரிகையாளர்களை குரங்கு என்று கேவலமாக பேசினார். அப்போ எவ்வளோ பேர், அதாவது செய்தி சேகரிக்க செல்பவர்கள் ஒரு ஊடகத்தினுடைய பணியாளர்கள், அவர்கள் என்ன வேறு வழி இல்லாமல் இந்த அவமானங்களை சகித்து கொண்டு இருக்க வேண்டிய நிலை. இந்த சூழலை புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் தாக்குதல். இப்போ அண்மையில் அவர் நடத்திய தாக்குதல் சத்தியமா ஒரு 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 குறைந்தபட்ச நாகரிகம் இல்லாத ஒரு பேச்சு. அதுக்கு ஒரு என்னுடைய ஒரு பழைய கால நண்பர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. அவர் வந்து கான்வென்ட்ல படிச்சிட்டாரு, என்ன என்ன மாதிரி கார்பரேஷன் ஸ்கூலில் படிச்சிருந்தா தெரியும். சரி, அந்த நண்பன்கிட்ட கேட்டால் தெரிஞ்சுக்கலாம்ல, இவ்வளோ கேவலமாக பேசிட்டோமேன்னு ஒரு மன்னிப்பு கேட்கலாம்ல. அதையும் நியாயப்படுத்துகிறார்கள் சில நண்பர்கள். தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, இது வந்து எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா இதை எதிர்த்து கேட்கலன்னா என்ன ஆகும்?
இன்றைக்கு பார்த்துக்கலாம் எல்லாரும். நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏ ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவ்வளவு கேவலமாக கொலை மிரட்டல். திருப்பூரில் ஒரு நம்முடைய ஒரு தோழரை இருபத்தெட்டு வெட்டி வெட்டியிருக்கிறாங்க. நியூஸ் செவன் தியாகச்சம்பல்கிட்ட காலையிட்டு பே காலைல பேசினேன். கரெக்டாக நரம்புகள் இருக்கிற இடமா பார்த்து வெட்டியிருக்கிறான். இதெல்லாம் என்ன காரணம்? ஒற்றுமை இல்லை. ஊடகவியலாளர்களும் ஒற்றுமை இல்லை. ஒற்றுமையை சாதிக்க வேண்டிய ஒரு அமைப்பு சீரழிந்து கிடக்குது. நான் இதை சொல்கிறேன்னு சிலர் வருத்தப்பட வேணாம். இந்த இந்த கூட்டமே அங்கே நடந்திருக்கணும், சரியா? இங்கே நடத்துகிறோன்னு சொன்னால் நம்முடைய சில இயலாமை, இந்த இயலாமைக்கு இப்பொழுதாவது ஒரு மாற்று கொண்டு வரணும். இந்த கூட்டம் ஒரு தொடக்க முனையாக இருக்கணும். பத்திரிகையாளர்களை, ஊடகவியலாளர்களை யாராவது அசிங்கப்படுத்தினால், அவர் எந்த கட்சி வேணாலும் இருக்கலாங்க, பேசக்கூடாது, சரியா? Let it be taken as final word. எந்த கட்சிக்காரரும் அதை தாண்டி எந்த பிரபலமும் ஊடகவியலாளரை, அதுவும் மைக்கு போடுறவங்கெல்லாம் சாதாரண நண்பர்கள் என சிரமங்களை தாண்டி இருக்கக்கூடியவங்க, அவங்கெல்லாம் அண்ணாமலை உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி ஏற்கனவே சில கேள்விகள் கேட்டதுக்காக அந்த சேனல் ஹெட்டிட்ட சொல்லி ஓனர்கிட்ட சொல்லி வேலையை விட்டு தூக்குனதெல்லாம் நடந்தது. இனியும் அதை அனுமதிக்க வேண்டாம். ஒன்றுபட்டு இருந்தால் அது சாத்தியமே. இன்னும் கடைசியாக நான் சொல்லக்கூடிய ஒரே கோரிக்கை, இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம், பல்வேறு ஊடகங்களிலிருந்து பல்வேறு கருத்துக்கள் கொண்ட நண்பர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. ஒரே விஷயம், இந்த ஒற்றுமையை கட்டி காப்போம், சரியா? கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக உறுப்பினர்களை சேர்க்காம, தேர்தல் நடத்தாம தாய் அமைப்பான சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சீரழிக்கப்பட்டிருக்கு. ஒரு ஒரு பிரைவேட் பாடி மாதிரி. அது வந்து கவர்மெண்ட் கொடுத்த இடம், பிடபிள்யூடி கொடுத்த இடம், கலைஞருடைய பீரியடில் தரப்பட்ட இடம். ஆக்கப்பூர்வ காரியங்களுக்காக அது நடந்திருக்கணும். சொல்லப்போனால் பத்திரிகையாளர்களை ஊக்குவிக்கிற, இளம் பத்திரிகையாளர்கள் தட்டி கொடுக்கிற, நல்வழி காட்ட வேண்டிய அமைப்பாக அது இருக்கணும். பட் வந்து ஒரு இடி ஒரு கட்ட பஞ்சாயத்து நடத்தும் போது உன்னுடைய பிரஸ் மீட் இங்கே நடத்தக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேவலமான அமைப்பாக அது செறிஞ்சு போயிருக்கு. அதுக்கு முடிவு கட்டணும். பத்திரிகையாளர்களை யாராக இருந்தாலும் சரி, குறை சொன்னால், தாக்கினால் வெகுண்டு எழுந்து ஒன்றுபட்டு நின்று சாதிக்கணும். அந்த ஒற்றுமையை சாதித்துள்ள இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிற அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
தமிழ்நாட்டுடைய பத்திரிகை வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் அது ஒட்டுமொத்தமாகவே சமூக நீதியின் வரலாறாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாடு இன்றைக்கு சமூக நீதியின் பூமியாக இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான காரணம் பத்திரிகைகள் ஆற்றிய பங்கு, ஊடகங்கள் ஆற்றிய பங்கு. இந்த சமூக நீதி வரலாற்றை தகர்க்காமல் இங்கு ஒரு மக்கள் விரோத ஒரு மதவெறி அரசை உருவாக்க முடியாது என்கிற காரணத்தினால்தான் தொடர்ச்சியாக bjp யுடைய மாநில தலைவர் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தும் விதமாக, அவர்களுடைய கண்ணிய குறைவாக, அவர்களது சுயமரியாதையை சேலஞ்ச் பண்ணுகிற விதமாக தொடர்ச்சியாக பேசி வருகிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. இது ஏதோ அவர் போகிற போக்கில் பத்திரிகை பத்திரிகையாளர்களை வசைபாடி விட்டார் அல்லது வசவு மாறி பொழிந்து விட்டார் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஒரு வலதுசாரி மதவெறி வேலை திட்டத்தின் ஒரு பகுதி. நீங்கள் ஒட்டுமொத்தமாக ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் அல்லது இந்தியாவுடைய செய்தி அறைகள் முழுக்க என்ன நடந்து கொண்டிருந்தது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூன்றில் அல்லது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு தமிழ்நாட்டின் செய்தி அறைகளோ பிற செய்தி அறைகளிலோ என்ன நடந்து கொண்டிருந்தது, நமது நண்பர்கள் எத்தனை பத்திரிகையாளர்கள் செய்தி அறைகளிலிருந்து டெல்லி சுட்டிக்காட்டியதன் விளைவாக, மதவெறி வலதுசாரி ஆட்கள் சுட்டிக்காட்டியதன் விளைவாக பத்திரிகைகளை விட்டு ஊடகங்களை விட்டு வெளியேற வேண்டியிருந்தது என்பது நமக்கு தெரியும். அதையெல்லாம் இங்கு நினைவு கூறவோ அதை அடி அந்த காலக்கிரம வரிசைப்படி அந்த புள்ளி விவரங்களை அடுக்கவோ நான் இங்கு வரவில்லை. இப்போது நாம் மிக முக்கியமான ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. ஒவ்வொரு தேர்தலின் போதும் பிறழ் செய்திகள் என்கிற மிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் செய்திகளை அதிகமாக பரப்பிதான் வலதுசாரிகள் ஆட்சியை பிடிக்கிறார்கள். இது உலகம் பூராவும் இருக்கக்கூடிய ஒரு போக்காக இருக்கிறது. எனவே இந்த சமயத்தில் பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதல், ஊடகங்களின் மீதான தாக்குதல் என்பது மிக தீவிரமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இது போன்ற தமிழ் தமிழின் முன்னணி ஊடக ஆளுமைகள் இங்கே ஒன்று கூடியிருப்பது தமிழ்நாடு தமிழ்நாடு தான், தமிழ்நாடு என்றைக்கும் சமூக நீதி பூமிதான் என்பதை நிலைநாட்டுவதாக அதை உறுதி செய்யக்கூடிய ஒரு காட்சியாக இங்கே நம் முன்னால் இருக்கிறது. இத்தனை ஊடகங்கள் இந்த செய்தியை சேகரிக்க வந்திருக்கிறார்கள் என்றால் இது சமூக நீதி பூமி, இது தமிழ்நாடு என்பதை அண்ணாமலைக்கு நீங்கள் என்ன செயல் திட்டம் வேண்டுமென்றாலும் வைத்திருக்கலாம். ஆனால் இங்கு சமூக நீதி செயல் திட்டம் இல்லாத ஒரு அரசியல் கட்சிக்கு எந்த அடித்தளமும் இருக்காது என்பதை மீண்டும் மீண்டும் உரத்து சொல்வதான ஒரு பணிதான் எங்களுடைய பணி. இன்றைக்கு வரலாற்று ஆசிரியர்கள் தமிழின் இதழியல் வரலாற்றை சொல்லும் போது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளில் தொடங்கியதாக சொல்கிறார்கள். ஏறக்குறைய நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ்நாட்டின் ஊடக வரலாற்றில் என்றைக்குமே இந்த வலதுசாரித்தனமோ மதவெறித்தனமோ என்றைக்குமே எடுபட்டதில்லை. இது வள்ளலாரின் பூமி, வைகுண்டரின் பூமி. இங்கு இதை தாண்டிய ஒரு கொள்கையை நீங்கள் நிலைநாட்ட நினைத்தால் அதை இந்த ஊடகம், இந்த சமூகம், இந்த மக்கள் எதிர்ப்பார்கள் என்று சொல்வதற்காகத்தான் இந்த மேடை அமைந்திருக்கிறது. இந்த பேச்சை பேசியதற்காக ஏற்கனவே பலமுறை பத்திரிகையாளர்களை இழிவாக அவர்களது சுயமரியாதையை சீர்குலைக்கும் வகையில், கண்ணியத்தை கேள்விக்குள்ளாக்கும் வகையில் அவர் பேசியிருக்கிறார். அதற்கெல்லாம் மொத்தமாக அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல. இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.